குமரியில் கடல் சீற்றத்தால் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. குமரி மாவட்டத்தில் பொதுவாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் கடல் சீற்றமாக காணப்படும். இந்த மாதங்களில் கடல் அலைகள் கரையை கடந்து ஊருக்குள் புகுந்து சேதங்களை ஏற்படுத்தும். ஆண்டுதோறும் கடல் சீற்றத்தின் போது கடல் நீர் ஊருக்குள் புகுவதும், வீடு உள்ளிட்ட கட்டிடங்களை அடித்துச் செல்வதும் வாடிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று கொல்லங்கோடு, இரையுமன்துறை பகுதியில் கடல் சீற்றம் ஏற்பட்டது. கடலில் ராட்சத அலைகள் எழும்பி அலை தடுப்புச் சுவரை கடந்து கரையோரம் இருந்த வீடுகளுக்குள் கடல் நீர் புகுந்தது. இதனால் அச்சமடைந்த மீனவ மக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் குவிந்தனர். இதுபோல் கரையோரம் இருந்த கல்லறை தோட்டங்களுக்குள் கடல் நீர் புகுந்து பலத்த சேதங்களை ஏற்படுத்தியது. இதுகுறித்து தகவல் அறிந்த கொல்லங்கோடு தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கிள்ளியூர் தாசில்தார் ராஜசேகர் மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்தனர். அவர்களை மீனவர்கள் சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அமைச்சர் மனோதங்கராஜ், விஜய்வசந்த் எம்பி மற்றும் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ ஆகியோர் அந்த பகுதியில் வந்து மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதுபோல் மிடாலம், இனயம், சின்னத்துறை போன்ற பகுதிகளில் கடல் சீற்றம் ஏற்பட்டது. கடலில் ராட்சத அலைகள் எழுந்து தடுப்புச் சுவரை கடந்ததால் தண்ணீர் ஊருக்குள் புகுந்தன. மேலும் அந்த பகுதியில் உள்ள ஒரு கிறிஸ்தவ ஆலயம் கடல் அலையால் அடித்து செல்லப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கடல் சீற்றத்தால் அச்சமடைந்த கடற்கரையோர பகுதி மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பாக தங்களது உறவினர்களின் வீடுகளில் தஞ்சம் அடைந்தனர். இதேபோல் கன்னியாகுமரி, சின்னமுட்டம், வாவத்துறை, கோவளம், கீழமணக்குடி, மணக்குடி போன்ற கடற்கரை கிராமங்களிலும் நேற்று கடல் சீற்றம் ஏற்பட்டது.